முன்னூறு நாட்களை கடந்த நிலையிலும் காசாவிலிருந்து பாய்ந்த ராக்கெட்டுகள். மத்திய இஸ்ரேலில் பல நாட்களுக்கு பிறகு மீண்டும் அபாய எச்சரிக்கை ஒலி. தயார் நிலையில் உள்ள பதுங்கு குழிகளை பயன்படுத்துமாறு ஆக்கிரமிப்பு அரசு அறிவுறுத்தல். காசா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி வரும் தாக்குதல் முன்னூற்று மூன்றாவது நாளை எட்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மன்றம், சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம் உள்ளிட்ட சர்வதேச சமூகத்தின் கோரிக்கைகள் அனைத்தையும் நிராகரித்து இஸ்ரேல் பகிரங்கமாக இனப்படுகொலைகளை அரங்கேற்றி வருகின்றது. அதே போர்க்குற்றவாளி பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது போர் இலக்குகள் எவற்றையும் இதுவரை அடையவில்லை. அண்மை நிகழ்வுகள் இதனை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளன. அப்பாவி காசா மக்கள் மட்டுமே கொன்று குவிக்கப்பட்டு வருகின்றனர். இஸ்ரேல் பணைய கைதிகள் இதுவரை மீட்கப்படவில்லை. ஹமாஸ் அமைப்போ இதர பாலஸ்தீனிய போராளி குழுக்களோ இதுவரை முறியடிக்கப்படவில்லை. இந்நிலையில் முன்னூற்று மூன்றாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை கான் யூனிஸ் பகுதியில் இருந்து ஐந்து ராக்கெட்டுகள் இஸ்ரேலின் மத்திய நகரமான அஸ்கலானை குறிவைத்து வீசப்பட்டன. இதனால் அந்நகரின் பல பகுதிகளில் அபாய எச்சரிக்கை ஒலி எழுந்தது. இதில் சில ராக்கெட்டுகளை இஸ்ரேலின் அயன்டோம்கள் தடுத்திருந்தாலும் ஒரு சில ராக்கெட்டுகள் இஸ்ரேலுக்குள் விழுந்தன. இதனால் ஒரு பகுதியில் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பதுங்கு குழிகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் தேவையான சூழலில் அதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அஸ்கலான் நகர நிர்வாகம் அறிவித்துள்ளது. கான் யூனிஸ் பகுதியில் பெரும் இரத்த களரி ஏற்படுத்திய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அங்குள்ள பாலஸ்தீன போராளிகளின் இராணுவ கட்டமைப்புகள் அனைத்தையும் தகர்த்து விட்டதாக கூறி வெளியேறினர். தற்போது அந்த பகுதியில் இருந்து இஸ்ரேல் மீது மீண்டும் ராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதன் மூலம் இஸ்ரேல் ராணுவம் கூறியதில் உண்மை இல்லை என ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளன.